ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எவ்வளோ கடன் தான் இருந்தாலும் நம்ம மாதம் கணக்கில் வருஷம் கணக்கில் அப்படி தான் போகிறோம் நெஞ்சு நம்ம வந்து கடனே அடைக்க முடியல. அது எப்படி நான் வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே 4 லட்ச ரூபா நம்ம வந்து கடன் அடைச்சே ஆகணும், நான் எப்படி அதை செய்வேன் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற வீடியோ, நான் சொல்லக்கூடிய தெளிவான விஷயங்கள் வந்து தெளிவாக வந்து கேட்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு 3 மாதத்தில் வந்து 4 லட்சம் கடன் எப்படி வந்து அடைக்கலாம் அப்படிங்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். ஓகேங்களா? நம்மளுக்கு கடன் அப்படின்னு இல்லாத ஆளே இருக்க முடியாது. யாருக்கிட்டையாச்சும் ஒரு 10 ரூபா 5 ரூபாய்க்கு கூட நம்ம கடன் பட்டு தாங்க இருப்போம். கடன் இல்லாத வாழ்க்கையே நம்மக்கிட்ட இல்லவே இல்லை. ஸோ ஓகேவா? நம்ம கடன் இருக்கே இருக்கேன்ட்டு கவலைப்படுறதை விட்டுவிட்டு அதை பற்றி புலம்பிகிட்டே இருக்கவும் கூடாது. கவலை இருக்குது, அதுக்கு என்னென்ன பண்ணால் கடன் நம்ம அடைக்கலாம் அப்படிங்கிற பற்றி நம்ம யோசிக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? நிறைய பேர் இந்த கடனை பற்றி கவலைப்படுவாங்களே ஒழிஞ்சு அதை வந்து எப்படி சீக்கிரமாக அடைக்கணும் அப்படிங்கிறத வந்து யோசிக்கிறதே விட்டுருவாங்க. ஸோ நம்ம வந்து எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? கடன் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியதான். ஓகேங்களா? நம்ம எடுக்கக்கூடிய முடிவு வந்து அது நமக்கு சாதகமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா, இது சீக்கிரமாக நம்ம வந்து எப்படி விடுவிக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அந்த கடன் இருக்கே இருக்க நம்மளே மனசுக்குள்ளேயே வச்சுருக்கிறத விட ஷேர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், நம்ம கணவராக இருக்கட்டும், இல்லை மனைவியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நம்மளுக்கு யார் ரொம்ப பிடிக்குதோ அவங்ககிட்ட நம்ம ஒரு ஷேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதில் வந்து அவங்க இப்படி பண்ணனா சீக்கிரம் கடன் அடையும், அப்படி பண்ணால் சீக்கிரம் கடன் அடையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா தருவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஐடியா வச்சு நம்ம வந்து சீக்கிரமாக கடன் அடைக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேங்களா? நம்ம வந்து அர்ஜென்ட்டாக ஒரு 4 மாதத்துலேயே கொடுக்கணும், இல்லை 3 மாதத்துலேயே கொடுத்து ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கும்போது இந்தமாரி நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது பெரிய ஒரு கடன் அடைச்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு ஷேரிங் பண்ணுறது. ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு பிரச்சனையில் இருந்தாலும் மற்றவங்கள்ட்ட சொல்லனால அந்த பிரச்சனைக்கு வந்து சீக்கிரமாக சொல்யூஷன் வந்து நம்ம தேவைப்படும். ஓகேங்களா? இதேமாதிரி தான் நம்ம லைஃப்பில் வந்து இப்போ 3 மாதத்தில் நான் வந்து 3 மாதத்தில் வந்து 4 லட்சம் கடன் நான் வந்து கொடுக்கணும் கண்டிப்பாக கட்டாயத்தில் இருக்கேன். ஓகேங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு 1 லட்சத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு 3000 கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் 3 லட்சம் தனியாக. இது வந்து நம்ம எப்படி வந்து செய்யலாம், இது எப்படி நம்ம சீக்கிரமாக அடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு 2 மாதத்தில் வந்து 78,000 நான் ரெடி பண்ணேன். அது எப்படி ரெடி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் பார்க்குங்களா?
ஜனவரி 2024லேருந்து மார்ச் 2024, இது கிட்டத்தட்ட 2 மாதம். இந்த 2 மாதத்தில் 78,000 எப்படி ரெடி பண்ணலாம்? இப்போ இந்த 2 மாதத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிள் இருக்கோம் இல்லையா, இப்போ அம்மா அப்பா அவங்ககிட்ட வந்து நான் எனக்கு வந்து இவ்வளோ கடை இருக்குது அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னதுனால ஸோ அவங்க ஒரு ஐடியாஸ் தந்தாங்க. அந்த ஐடியாஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம அந்த ஃபாலோ பண்ணனால நம்மளுக்கு பெனிஃபிட்டாக ஒரு 78,000 நம்ம 2 மாதத்தில் வந்து நம்ம எடுக்க முடிஞ்சுது. அது என்ன ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீட்டு பிடிக்கிறதாங்க, ஏல சீட்டு. ஓகேங்களா? நம்ம வந்து சீட்டில் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு அதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? சீட்டு பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு 10 பேர் ஒரு 20 பேர் ரொம்ப சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீட்டு பிடிக்கிறது வந்து ஏல சீட்டு மாதிரி நம்ம விடுறது நல்ல பெனிஃபிட். அது எவ்வளோ லாபம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தாங்க இப்போ வந்து மந்த்லி நம்ம இவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம போடுவோம். இப்போ வந்து ஏழை சீட்டு நான் போட்டதுனால 78,000 நம்மளுக்கு கிடச்சிது. எப்படி ஒரு ஃபஸ்ட்டு மந்த்லி வந்து 3600 ரூபாய் நம்ம கட்டணும். இதே ரெண்டாவது வந்து 5000 ரூபாய் நம்ம கட்டணும். மூணாவது மாதத்துக்கு வந்து 3900 ரூபாய். ஏழை சீட்டு பொறுத்த வரைக்கும் ஏறும் இறங்கும் அந்தமாரி வரும். ஓகேங்களா? இது வந்து 20 பேர் நம்ம சேர்ந்து கட்டுறதுனால 20 பேர் வந்து ஃபஸ்ட்டு மாதத்தில் வந்து இப்போ மூணாவது மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டில் வந்து எனக்கு 78,000 கிடைக்கல. மூணாவது மாதத்தில் வந்து 3900 ரூபா. இந்த 3900 வந்து 20 பேர் கட்டுறதுனால 78,000 கிடைக்கும். ஓகேங்களா? இந்த கிடைக்கும் போது கண்டிப்பாக அந்த சீட் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? 78,000 நம்ம கையில் இப்போ கிடைக்குது. மீதி பேலன்ஸ் வந்து 3,40,000 பக்கம் நமக்கு இருக்கணும், வேணும் நம்மளுக்கு வந்து. ஓகேங்களா? இப்போ வந்து மாதத்துக்கு வந்து அதாவது 1.5 லட்சம், அடுத்தா பார்த்தீங்கன்னா 1,50,900 இப்படியே டிவைட் பண்ணிக்கிட்டேன். டிவைட் பண்ணிக்கிட்டு இது 3,40,000, 3,40,000. ஓகேங்களா? இது ரெடி பண்ணணும். எப்படி ரெடி பண்ணணும், அடுத்த சொல்யூஷன் என்னென்னு பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய நகை இருக்குது இல்லைங்களா, வீட்டில் சும்மா தானே இருக்கே, அந்த நகை எங்கேயாச்சும் விசேஷத்துக்கு போகும்போது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மற்ற நேரம் எல்லாம் என்ன செய்கிறோம், பீரோலே தான் கிடக்குது. அது பீரோலே கிடக்கிறத அந்த நகையை வச்சு நம்ம வந்து அமௌண்ட் ஏர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து 15 பவுன் இருந்தால் நம்ம இந்த அமௌண்ட் வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ 15 பவுன் நம்மகிட்ட இருக்கான்னு பார்க்கணும். நம்மகிட்ட 15 பவுன் நம்மக்கிட்ட இல்லைனாலும் அம்மாக்கிட்ட கேட்கலாம், இல்லைன்னா கூட பிறந்தவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கேட்டால் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க பவுன். ஓகேங்களா? இப்போ அந்தமாரி வாங்கினா இப்போ வந்து 15 பவுன், இந்த 15 பவுன் வந்து ரெண்டு தவணையாக பிரித்தாச்சு. இந்த 15 பவுன் எந்த பேங்கில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் காசு அதிகமாக தராங்க இப்போ இந்தியன் இருக்குது, கனரா இருக்குது, கூட்டுறவு இருக்குது. நீங்கள் எந்த பேங்க்கில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிராமுக்கு எவ்வளோ தராங்க அமௌண்ட்டு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அடகு வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து 10 கிராம் ஒன்று தனியாகவும் 5 கிராம் தனியாக அந்தமாரி வச்சிட்டோம். இப்போ வந்து இது பாதி பாதியாக பிரித்து வச்சதுனால 64 கிராமுக்கு வந்து 1,09,000 ரூபாய் கிடச்சிருக்கு. 68 இதுக்கு வந்து தெரியும் 1,50,000 அந்தமாரி நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே நம்ம டிவைட் பண்ணிங்கன்னா 3,40,000 நம்மளுக்கு அமௌண்ட்டு கிடச்சிருச்சு. ஏழை சீட்டு நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா 78,000. இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினீங்கன்னா 4,18,000. இப்போ வந்து நம்மளுக்கு காசு கட்டக்கூடியது வந்து 4 லட்சம் நம்ம கட்டணும். ஓகேங்களா? 4 லட்சம் கடன் அடைக்கணும். இப்போ இந்த கடனை வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? 3 மாதத்துலேருந்து இந்த 4 லட்சம் கொடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ 18,000 வந்து நம்ம வீட்டு செலவுக்கு அந்தமாரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தேவையில்லாத செலவுலாம் இல்லை, வீட்டு செலவுக்கு அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் எடுத்திருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று ஏல சீட்டு, ரெண்டாவது நகை அடமானம். இது ரெண்டுமே நம்மளுக்கு பெனிஃபிட் தான். ஓகேங்களா? நகை அடமானம் கூட நம்ம வருஷத்துக்கு ஒன் டைம் நம்ம போய் வட்டியை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டுக்கலாம். இந்த ஏல சீட்டுங்கிறது மாதம் மாதம் நம்ம காசு கட்டுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த கடன் வந்து அதிகமாக தெரிஞ்சு கொள்ளாது. ஸோ இந்தமாரி நம்ம எடுத்து நம்ம வந்து செய்யலாம். நம்மளுக்கு கடன் இருக்கே இருக்கே நம்ம புலம்புறதை விட இந்த கடனுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத வந்து தேடுறது தான் நம்மளுக்கு பெனிஃபிட். ஓகேங்களா? ஸோ நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்தமாரி கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்தமாரி சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.